அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் நாகராஜா திருக்கோவில், நாகர்கோவில். இங்கு நாகராஜர் சன்னதி தான் பிரதானம் என்றாலும் காசி விஸ்வநாதர் என்ற பெயரில் சிவனும் அனந்தகிருஷ்ணன் என்ற பெயரில் திருமாலும் அருள்பாலிக்கின்றனர். நாகராஜா திருக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருந்தாலும் தெற்கு வாசல் வழியாகத்தான் பக்தர்கள் செல்கின்றனர். இந்த வாசலுக்கு மகாமேரு மாளிகை என்று பெயர். கோவில் வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம் என்று அதிகமான நாகர் சிலைகள் காணப்பட்டாலும் நாகராஜா சுவாமி கருவறைக்கு முன்பாக இரண்டு பெரிய நாகர் சிலைகள் துவாரபாலகராக இருக்கும். இதில் ஒன்று தர்ணேந்திரன் என்ற ஆண் நாகம், மற்றொன்று பத்மாவதி என்ற பெண் நாகம். நாகங்கள் வசிப்பதாக நம்பப்படுவதால் நாகராஜர் கருவறையில் மேற்கூரை மட்டும் இன்றளவும் ஓலை கூரையாக இருக்கிறது. ஆடி மாதத்தில் இதனை பிரித்து புதிய கூரை கட்டுவார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலின் மையத்தில் அமைந்துள்ளது நாகராஜா சுவாமி திருக்கோவில். இந்த பகுதியில் பெண் ஒருத்தி நெற்கதிர்களை அறுத்து கொண்டிருந்த போது ரத்தம் பீறிட்டது. ஊர் மக்கள் அனைவரும் வந்து பார்த்தபோது நெற்கதிருக்கு கீழே நாகராஜர் வடிவம் இருந்தது. அதைத் தொடர்ந்து அந்த இடத்தை சுற்றிலும் ஓலை குடிசை வேய்து சிறிய சன்னதி அமைத்தனர். ஆலயத்திற்குள் அமைந்திருக்கும் மிக பெரிய தீர்த்த குளத்துக்குள் ஏராளமான பாம்புகள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. எனவே அந்த தீர்த்த குளத்தை பூட்டியே வைத்திருக்கிறார்கள். ஆலயத்தின் வெளியேயும் தீர்த்த குளம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள அனந்தகிருஷ்ணர் கடு சர்க்கரையால் செய்யப்பட்டவர். இதனால் அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. இவரது சன்னதி முன்பாக மட்டுமே கொடிமரம் உள்ளது. இதில் கருடனுக்கு பதிலாக ஆமை உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. நாகம் கோவில் கொண்டிருக்கும் இடம் என்பதால் கருடனுக்கு பதில் ஆமை இருப்பதாக கூறுகிறார்கள்.
உத்தராயணம் தட்சிணாயனம் தொடங்கும் போது நிறை புத்தரிசி பூஜை செய்வது வழக்கம். பயிரிட்டு விளைந்த முதல் நெல்லை கொண்டு வந்து நாகருக்கு படைத்து பூஜை செய்வதே நிறை புத்தரிசி பூஜை என்கிறார்கள். இந்த ஆலயத்தில் நாகராஜர் பிரசாதமாக வாழை இலையில் சந்தனம், பூ மற்றும் மண் பிரசாதம் வழங்குவார்கள். இந்த மண் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை கருப்பு நிறத்திலும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும் இருப்பது சிறப்புக்குரியது. அருள்மிகு நாகராஜா திருக்கோவில் சுமார் 1000 ஆண்டு பழமையான திருக்கோவில். இந்த கோவிலின் மூலவர் நாகராஜா சுவாமி. முன்பு மன்னர் மார்த்தாண்டவர்மா இந்த தலத்துக்கு வந்து தனது உடம்பிலுள்ள தோல்வியாதி குணமாக வேண்டி வழிபட்டு குணமடைந்தார். இதனால் அவர் மனமகிழ்ந்து நாகராஜா சுவாமிக்கு இந்த ஆலயத்தை கட்டினார். அந்த மூலவர் அமர்ந்திருக்கும் இடம் ஏற்கனவே இருந்த வயல் இருந்த இடமாக இருப்பதினால் எப்போதும் அந்த இடம் நீர் மண் நிறைந்த இடமாக இருக்கும். அந்த இடத்தில் உள்ள மண் தான் வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோவிலில் ஆண் நாகம் பெண் நாகம் துவார பாலகர்களாக இருக்கிறார்கள். இந்த கோவில் எப்போதும் பக்தர் கூட்டம் மிக அதிகமாகவே இருக்கும். இந்த கோவில் ராகு கேது பரிகார கோவிலாக அமைந்திருப்பதால் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்து வணங்கிவிட்டு செல்கின்றனர்.
அரச மரத்தின் கீழ் நிறைய நாகர் சிலைகள் அமைக்கப்பட்டு உள்ளது. அதில் கணபதியும் இருக்கிறார். இந்த நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் தூள் இட்டு பால் அபிஷேகம் செய்து கணபதியை வழிபட்டு மூலவரை வணங்கி மற்றும் இதர தெய்வங்களையும் வணங்கினால் ராகு கேது தோஷ பரிகார நிவர்த்தியாகும் என்பதால் எல்லா ஊர்களிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டு ஐஸ்வர்யம் அடைகின்றனர். இந்த கோவிலில் சிவன், கிருஷ்ணர், கன்னிமூல கணபதி, நாகமணி பூதத்தார், துர்க்கை அம்மன், சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ கிருஷ்ணர், ராமர், சீதாதேவி, ஆஞ்சநேயர், இடும்பன் சுவாமி, சாஸ்தா ஆகிய தெய்வங்களும் இருக்கின்றனர். இந்த கோவிலில் உள்ள துர்க்கை அம்மன் நாக தீர்த்தத்தில் கிடைத்ததால் தீர்த்த துர்க்கை என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் அதிசய நாகலிங்க பூமரம் ஒன்று உள்ளது. இந்த மரத்தில் பூக்கும் இந்த பூவானது லிங்கத்தின் மேல் நாகம் அமர்ந்திருப்பது போல் இருக்கும். மேலும் இங்கு அனந்தகிருஷ்ணன் சன்னதிக்கு நேர் எதிரே கொடிமரமும் அமையப்பட்டுள்ளது. நாகராஜா கோவிலுக்கும் ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ராம அவதாரத்தில் லட்சுமணர் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தார். கிருஷ்ண அவதாரத்தின் போது அனந்தன் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தார். தற்போது கலியுகத்தில் நாகராஜா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்ததாக ஐதீகம். அமைவிடம் கன்னியாகுமரியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் நாகர்கோவில் ஊரின் நடுவில் அமைந்துள்ளது. திறந்திருக்கும் நேரம் அதிகாலை 4:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.